ما الذي يفرق بيننا وبينهم؟ منهج السلف، لأن السلف هم الذين فهموا الكتاب والسنة وساروا عليهما، فنحن نتبع السلف الصالح.
بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். கேள்வி ஒன்று கேட்கப்பட்டுள்ளது. அதாவது தங்க நகை கடைகளில், அதாவது நகை கடைகளில் இந்த மாதாந்திர தவணை திட்டம் இப்படிப்பட்ட ஒரு வழிமுறை இருந்து கொண்டு வருகிறது. என்னவென்றால், இந்த தவணை திட்டம் என்னவென்றால், மாதம் மாதம் ஒரு தொகையை செலுத்தி ஒரு 10 மாதம் கழித்தோ அல்லது 12 மாதம் கழித்து அந்த கடைகள், அந்த நகை கடைக்காரர்களிடம் ஒரு தொகையை மாதம் மாதம் செலுத்தி பின்பு கடைசியில் மொத்தம் செலுத்தி அந்த பணத்திற்கு தங்கத்தை வாங்கிக் கொள்வது. இந்த முறை மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதா என்று சகோதரர் ஒருவர் கேட்டிருக்கிறார். அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், இந்த விஷயத்தை தெளிவாக அணுக வேண்டிய கால சூழ்நிலையில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஏனெனில் வியாபார முறைகளில் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி நமக்கு எல்லா விஷயத்திலும் எல்லா நேரங்களிலும் இந்த மார்க்கத்தை நமக்கு இறக்கி அருளினானோ, அதே போலத்தான் நம்முடைய முஆமலத்துடைய முஆமலா கொடுத்தல் வாங்கல் விஷயங்களிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்து சட்டத்தையும் நமக்கு இறக்கி அருள் தந்திருக்கிறான் ரப்புல் ஆலமீன். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த அடிப்படை சரியானதா அல்லது தவறானதா, அதாவது ஹலாலான ஒரு வழிமுறையா, இவ்வாறு தவணை முறையில் நமக்கு இருக்கக்கூடிய காசை கொண்டு அதை அவரிடம், கடைக்காரர்களிடம் கட்டி மாதம் மாதம் ஒரு பணத்தை செலுத்தி கடைசியில் மொத்தமாக கட்டக்கூடிய அந்த பணத்திற்கு தங்கத்தை பெற்றுக்கொள்வது என்பது ஹலாலான வழிமுறையா அல்லது ஹராமான வழிமுறையா? ஏனெனில் நிறைய பேர் கேட்பார்கள், அதில் எந்த விதமான ஒரு கூடுதலும் இல்லை. வட்டி என்றால் என்ன நினைத்துக் கொள்கிறோம் என்றால், அல்லாஹ் நடிகார்களே, முதலில் அந்த கொடுத்த காசிற்கு அதிகமாக வந்தால்தான் வட்டி. நான் அன்றைய, இன்னும் என்ன சொல்கிறார்கள் என்றால், அன்றைய மாதத்தில் நான் கட்டக்கூடிய அந்த பணத்திற்கு அன்று தங்கத்துடைய விலை என்னவோ அது அன்று குறிக்கப்பட்டுவிடும். அதே போல் அடுத்த மாதம் நான் கட்டக்கூடிய அந்த பணம் அந்த நாளில் தங்கத்துக்கு என்ன விலையோ அவ்வாறு குறிக்கப்பட்டுவிடும். இப்படி இவ்வாறு ஒவ்வொரு மாதமும் சேர்த்து கடைசியில் மொத்தம் எவ்வளவு கிராம் வருகிறது, நான் எவ்வளவு கிராம் நான் அடைந்திருக்கிறோன் அந்த பணத்தை கட்டி அந்த கிராமிற்கு தங்கத்தை நான் வாங்கிக் கொள்வேன். இது ஹலாலா? ஏனெனில் மக்கள் இதை மட்டும்தான் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் பாரக்கல்லாஹு ஃபீக்கும் வட்டியின் விஷயத்தில். ஆனால் மார்க்கம் என்ன சொல்கிறது என்பதை நாம் பார்த்தோம் என்றால், அல்லாஹ்வின் அடியார்களே, கவனியுங்கள், அல்லாஹ் நமக்கு நேர்வழியை செலுத்துவானாக. ஒரு சில ஹதீஸ் எக்கச்சக்கமான ஏராளமான ஆதாரங்கள் இந்த விஷயத்தில், இந்த தவணை முறை திட்டம் மார்க்கம் சொல்லக்கூடிய அந்த தீர்ப்பை விளங்கும்படி பல ஹதீசுகள் இதில் இருக்கிறது. அதில் ஒரு இரண்டு ஹதீசுகளை இங்கே உங்களிடம் முன்மொழிய நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். முக்கியமாக பாரக்கல்லாஹு ஃபீக்கும் சஹீஹுல் புகாரியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஹதீஸுடைய எண்ணையும் நான் சொல்கிறேன், 2134. இந்த ஹதீஸில் வரக்கூடிய சொற்றொடர்களை நாம் பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ்வின் அடியார்களை பாரக்கல்லாஹு ஃபீக்கும், இதே போல இந்த ஹதீஸ் புகாரிலும் இருக்கின்றது. அதே போல மற்றொரு ஹதீஸ் முஸ்லீமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இந்த ஹதீஸ் என்னவென்றால் பாரக்கல்லாஹு ஃபீக்கும் 1586, ஹதீஸ் எண் 1586. இந்த ஹதீஸில் வரக்கூடிய சொற்றொடரை நான் படிக்கிறேன், கவனியுங்கள். அதாவது ஒரு முறை சஹாபாக்கள் இருக்கக்கூடிய அந்த அமர்வில் ஒரு மனிதர் வருகிறார், தாபி வருகிறார். அவருடைய பெயர் என்னவென்றால் பாரக்கல்லாஹு ஃபீக்கும் மாலிக் இப்னு அவுஸ் இப்னு அல் ஹதசான். அவர் வருகிறார். அவரிடம் என்ன இருக்கிறது என்றால் பாரக்கல்லாஹு ஃபீக்கும், அவரிடம் தங்கம் வைத்திருக்கிறார். அந்த தங்கத்தை அவர் வெள்ளிக்காசுகளாக மாற்ற வேண்டும். கவனியுங்கள், தங்கத்தை வெள்ளிக்காசாக மாற்ற வேண்டும். ஏனெனில் அவரிடம் தங்கம் இருக்கிறது. அப்போது வந்து கேட்கிறார், மை யஸ்தரிஃபுத் தராஹிம், யார் என்னிடம் இருக்கக்கூடிய தங்கத்தை பெற்றுக்கொண்டு எனக்கு அதற்கு பகரமாக வெள்ளிக்காசுகளை தருவார்கள் என்று கேட்கிறார்கள். இது ஒரு பண்டமாற்றம். ஏனெனில் தங்கத்துக்கென்று ஒரு மதிப்பு இருக்கிறது, வெள்ளி என்பதற்கு ஒரு மதிப்பு இருக்கிறது. தங்கத்தை கொடுத்து வெள்ளி வாங்கப் போகிறார். அப்பொழுது அங்கே இருந்த சஹாபி தல்ஹத் பின் உபைதில்லா ரலியல்லாஹு அன்ஹு அங்கே இருக்கிறார்கள். அவர்களோடு அங்கு உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அங்கு இருக்கிறார்கள். அவ்வாறு அந்த மனிதர் வந்து தங்க காசுகளுக்கு பதிலாக எனக்கு நான் தங்கத்தை தருகிறேன், எனக்கு வெள்ளி காசுகளை கொடுங்கள் என்று கேட்ட அந்த மனிதருக்கு தல்ஹா இப்னு உபைதில்லா அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், உங்களுடைய தங்கத்தை காட்டுங்கள், கொடுங்கள் என்று கேட்கிறார்கள். அரினா தஹபக், கொடுங்கள், அதை கொடுத்து விட்டு நீங்கள் செல்லுங்கள். கவனியுங்கள், இங்கே தான் வருகிறது. அதை கொடுத்து விட்டு நீங்கள் செல்லுங்கள். சும்ம தினா இதா ஜா ஹாதிமுனா நுக்திக வரிகக், நீங்கள் இப்போது சென்று விடுங்கள், அதை என்னிடம் கொடுத்து விடுங்கள். அதற்கு என்ன நீங்கள் கொடுத்த அந்த மதிப்பிற்கு எவ்வளவு வெள்ளிக்காசுகள் வருமோ அதை என்னுடைய பணியாளர் வந்த பிறகு நான் உங்களுக்கு அதை தருகிறேன். கவனியுங்கள், தங்கத்தை அவர் கொடுத்து விடுவார். அந்த மனிதர் வந்து கேட்ட அந்த மனிதரிடம் அவரிடம் அந்த தங்கத்தை பெற்றுக்கொள்கிறேன் என்று சொல்கிறார்கள். வாங்கி கொண்டு, ஆனால் வெள்ளியை இப்போதே நான் தரமாட்டேன், என்னுடைய பணியாளர் வந்த பிறகு நான் அதை உங்களுக்கு கொடுத்து விடுகிறேன் என்று சொன்னவுடன் அங்கே இருக்கக்கூடிய உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடனடியாக என்ன சொல்கிறார்கள் என்பதை தான் நாம் இங்கே கவனிக்க வேண்டும். கல்லா வல்லாஹி கல்லா, இல்லை, நிச்சயமாக இது கூடாத ஒரு விஷயம். என்ன? வல்லாஹி லதுத்தியன்னஹு வரிகஹு. என்ன சொல்கிறார்கள் தல்ஹா இப்னு உபைதில்லா அவர்களிடம்? அவர் கேட்ட அந்த வெள்ளியை இப்போதே கொடுங்கள். கவனியுங்கள், தங்க காசை மாற்ற வேண்டும், மாற்றி கேட்டார், அந்த வெள்ளி காசை கேட்கிறார் என்றால் ஒன்று அந்த வெள்ளி காசை இப்போதே கொடுத்து விடுங்கள். அவு ல தருத்துன்ன இலைஹி, அவு ல தருத்துன்ன இலைஹி தஹபக் அவு தஹபஹு. என்ன அர்த்தம்? ஒன்று, அவர் கேட்ட வெள்ளியை கொடுத்து விடுங்கள், அல்ல அப்படி இல்லை என்றால் அல்லாஹ் அடியார்களே, இல்ல தருத்தன்ன இலைஹி தஹபஹு, அல்லது அவர் உங்களிடம் கொடுத்த அந்த தங்க காசை மறுபடியும் அவரிடமே திருப்பி கொடுத்து விடுங்கள். ஏன்? ஃபஇன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் அல் வரிகு பித்தஹபி ரிபன் இல்லா ஹா வஹா. என்ன சொல்கிறார்கள்? உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், தங்கத்தையும் வெள்ளியையும் கொண்டு மாற்றிக்கொள்வது, தங்கமும் வெள்ளியையும் மாற்றிக்கொள்வது ரிபா, வட்டி. எப்போதே அன்றி, எப்போது ஒரே ஒரு நிலையில் மட்டும்தான் அது வட்டி இல்லாமல் இருக்கும். எப்போதென்றால் அதை உடனுக்குடன் மாற்றிக்கொள்வது. அதை உடனுக்குடன் நீங்கள் மாற்றிக்கொண்டு விட்டால், உடனுக்குடன் உங்கள் கையை நீங்கள் மாற்றிக்கொண்டு விட்டால் அல்ஹம்துலில்லாஹ், அது ரிபா அல்ல, அது வட்டியில் வராது. அப்படி நாம் தாமதித்தால் அது ரிபாவாக மாறிவிடும். இதைத்தான் அல்லாஹ்வின் அடியார்களே மார்க்கத்தில் ரிபன் நசி அஹ் என்று சொல்வார்கள். ரிபா இரண்டு வகை, முக்கியமாக ரிபா இரண்டு வகை, ரிபல் ஃபதுல் ரிபன் நசி அஹ். ரிபல் ஃபதுல் என்றால் அளவில் கூடுதல் குறைத்தல் செய்வது, அதாவது தங்கத்திலோ வெள்ளியிலோ அல்லது ரிபா பொருள்களிலோ கூடுதலாக நிர்ணயிக்கப்பட்ட அளவை தாண்டி அதிகமாக தருவது, இது ரிபல் ஃபதுல். ரிபன் நசியா என்றால் அந்த பொருள்களை பண்டம் கைமாற்றும் பொழுது அதில் தாமதிப்பது, அந்த தாமதிப்பு என்பதே ஒரு வட்டியாக, ஒரு ரிபாவாக மார்க்கம் சொல்கிறது. அதனால்தான் இந்த தங்கத்தையும் வெள்ளியை மாற்றிக்கொள்ளும் பொழுது உடனுக்குடன் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று தெளிவாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கட்டளையிடுகிறார்கள். அதே உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அந்த இடத்திலே முன்மொழிகிறார்கள் தல்ஹா இப்னு உபைதில்லா அவர்களிடம். ஒன்று, அவர் கேட்ட அந்த வெள்ளிக்காசை உடனடியாக கொடுத்து விடுங்கள், அப்படி இல்லை என்றால் அவர் கொடுத்த அந்த தங்கத்தை அவரிடமே திருப்பி கொடுத்து விடுங்கள். அவர் வந்த என்ன சொல்ல வருகிறார்கள், அவர் வந்த பிறகு உங்களுடைய பணியாளர் வெள்ளிக்காசை கொண்டு வந்ததற்கு பிறகு அவரை வரவழைத்து அப்போது நீங்கள் மாற்றி இந்த வியாபாரத்தை முடியுங்கள் என்று சொல்கிறார்கள் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. இது சாதாரண ஒரு விஷயம் அல்ல. தையூப். இரண்டாவது ஹதீஸை கவனியுங்கள் அல்லாஹ்வின் அடியார்களே. அதே போலத்தான் சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ் 1587வது 87வது ஹதீஸாக இருக்கிறது. இந்த ஹதீஸை கவனியுங்கள். இந்த ஹதீஸிலே பாரக்கல்லாஹு ஃபீக்கும் என்ன நமக்கு படிப்பினை இருக்கிறது என்றால், அல்லாஹ் நடிகார்களை உபாதா இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். கவனியுங்கள், உபாதத் இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், நாங்கள் போரிலே இருந்தோம். அதாவது அறிவிக்க ஒரு பெரிய ஒரு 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 சம்பவம் நடக்கிறது, நாங்கள் போரிலே இருந்தோம். அப்போது அந்த போருக்கு தளபதியாக முஆவியா இப்னு அபி சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். அந்த இடத்திலே பாரக்கல்லாஹு ஃபீக்கும் நமக்கு போர் செல்வங்கள் கிடைத்தன. போர் என்றால் போர் செல்வம் கிடைக்கும் அல்லவா? அந்த போரிலே போர் செய்யும் பொழுது கிடைக்கக்கூடிய அந்த போர் செல்வங்களை தான் கனீமா என்று சொல்வோம், கனாயிம். அந்த போர் செல்வங்களில் ஒரு வெள்ளி பாத்திரங்களை கவனிக்கிறார்கள். போர் செல்வங்களில் வெள்ளி பாத்திரங்களை கவனிக்கிறார்கள் சஹாபாக்கள். அந்த போர் செல்வங்களை வெள்ளி பாத்திரத்தை கவனிக்கும் பொழுது என நிறைய வெள்ளி பாத்திரங்கள் கிடைக்கிறது மக்களிடம். அந்த வெள்ளி பாத்திரங்களை கவனியுங்கள் அல்லாஹ் நடிகார்களே. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு என்ன கட்டளையிடுகிறார் என்றால், அந்த வெள்ளி பாத்திரங்களை மக்கள் முஸ்லீம்கள் வாங்கிக் கொள்ளட்டும், அந்த வெள்ளி பாத்திரங்களை முஸ்லீம்கள் வாங்கிக் கொள்ளட்டும். எப்படி வாங்கிக் கொள்ளட்டும், அதை பெற்றுக்கொள்ளட்டும் என்றால் அதை காசு கொடுத்து பெற்றுக்கொள்ளட்டும் அந்த வெள்ளி பாத்திரங்களை. ஆனால் எப்படி பெற்றுக்கொள்ளட்டும்? காசு அவரிடம் உடனடியாக இருக்கிறது என்றால் அவர்களிடம் இல்லை. அதனால் என்ன சொல்கிறார்கள் முஆவியா இப்னு அபி சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு, அவர்களுக்கு வரக்கூடிய மாத சம்பளத்திலிருந்து, கவனியுங்கள், அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய, அதாவது அரசிடமிருந்து அவர்களுக்கு தரக்கூடிய அந்த மாத சம்பளத்திலிருந்து பிடித்துக் கொள்வது, அதாவது தவணை முறையில் அவர்களிடம் அந்த மாத சம்பளத்தை பெற்றுக்கொண்டு, தவணை முறையில் பெற்றுக்கொண்டு அந்த வெள்ளி பாத்திரங்களை அவர்களிடம் விற்றுவிட சொல்கிறார்கள் ஒரு சஹாபியிடம், ஒரு மனிதரிடம் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு. கவனியுங்கள், சுப்ஹானல்லாஹ். இதை கேட்ட இந்த செய்தி யாரிடம் செல்கிறது என்றால் உபாதா இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் இந்த செய்தி செல்கிறது. அப்படி செல்லும் பொழுதுதான் உடனடியாக எந்திரித்து சொல்கிறார்கள் உபாதா இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு இதை கேள்விப்பட்டவுடன் சொல்கிறார்கள், இன்னி சமிஅத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூற நான் கேட்டேன், யன்ஹா அன் பைஇ த்தஹபி பித்தஹபி, தங்கத்தையும் தங்கத்தையும் மாற்றிக்கொள்வது, வல் ஃபித்ததி பில் ஃபித்ததி, வெள்ளியும் வெள்ளியும் மாற்றிக்கொள்வது, இவ்வாறு ஒவ்வொரு பொருள்களையும் சொல்லி என்ன சொல்கிறார்கள் என்றால், இல்லா சவா அன் சவா இல்லா சவாஅன் பிசவாஇன் ஐனன் பி ஐனின் ஃபமன் ஜாத அவ் இஸ்தாத ஃபகத் அர்பா. அல்லாஹ்வின் அடியார்களே பாரக்கல்லாஹு ஃபீக்கும், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அதே இடத்திலே இருக்க வேண்டும், ஒரே பொருளாக, அதாவது இந்த தங்கம் எவ்வளோ அந்த தங்கத்திற்கு தான் மாற்ற வேண்டும். இது ரிபல் ஃபழ்ல், இது ரிபல் ஃபதுலுடைய விஷயத்தில் பார்ப்போம். ஆனால் இங்கு என்ன விஷயம் என்றால், கைக்கு உடனுக்குடி பரிமாற்றம் நடந்திருக்க வேண்டும். ஏன் அங்கே உடனுக்குடன் பரிமாற்றம் நடக்கவில்லை என்று எவ்வாறு புரிந்து கொண்டோம்? ஏனெனில் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொன்னார்கள், அந்த வெள்ளி காசுகளை தவணை முறையில் அவர்களுக்கு கூட அந்த வெள்ளி பாத்திரங்களை அவர்களுடைய சம்பளத்திலிருந்து தவணை முறையில் பெற்றுக்கொள்ளும்படியும் அதற்கு அந்த வெள்ளி பாத்திரங்களை விற்றுக்கொள்ளும்படி முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அங்கே அவ்வாறு கூறினார்கள். ஆனால் அது என்னவாக இருக்கிறது? பாரக்கல்லாஹு ஃபீக்கும், அவ்வாறு செய்ய முடியாது. ஏனெனில் பாரக்கல்லாஹு ஃபீக்கும், தங்கம் வெள்ளி சம்பந்தப்பட்ட எந்த விஷயமாக இருந்தாலும் அது உடனுக்குடன் பரிமாற்றம் செய்ய வேண்டும். தங்கத்தை கொண்டு வெள்ளியையோ அல்லது வெள்ளியை கொண்டு தங்கத்தையோ நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் உடனுக்குடன் பரிமாற்றம் இருக்க வேண்டும். கூடுதல் குறைத்தல் இருக்கலாம், கூடுதல் குறைத்தல் இருக்கலாம். ஏனெனில் தங்கம் என்பது அதற்கென்ற ஒரு மதிப்பு இருக்கிறது, வெள்ளி என்று அதற்கு ஒரு மதிப்பு இருக்கிறது. எடுத்துக்காட்டாக 100 கிராம் தங்கம் என்றால் அதற்கு 1 கிலோ வெள்ளி என்று வரலாம். ஏனெனில் அதுதான் அதற்கு இரண்டுக்குமான மதிப்பு, அது வேறு. ஆனால் அதை உடனுக்குடன் செய்து முடிக்க வேண்டும். அதுதான் இங்கே மார்க்கம் சொல்கிறது. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வின் அடியார்களே, இப்போது நாம் கேட்கக்கூடிய இந்த கேள்விக்கு வாருங்கள். தங்கம் வெள்ளியை அதை மாற்றிக்கொள்ளும் விஷயத்தில் மார்க்கம் தடுக்கிறது. எந்த விஷயத்தில்? உடனுக்குடன் மாற்றாமல் இருந்தால் அது ஹராம். இங்கே வாருங்கள். நாம் கையில் வைத்திருப்பது என்ன? பணம், தங்கம். இது ரெண்டை தான் நாம் மாற்றிக்கொள்ளப் போகிறோம் அல்லவா? நம்மிடம் பணம் இருக்கும், அந்த பணத்தை கொண்டு போய் கடைக்காரரிடம் கொடுப்போம், அதற்கு பகரமாக தங்கம் வர வேண்டும் அல்லவா? அல்லாஹ்வின் அடியார்களே, தெளிவான ஒரு விஷயம். இந்த உம்மத்துல் இஸ்லாமியா பாரக்கல்லாஹு ஃபீக்கும் பெரும்பாலான விஷயத்திலே இந்த உலமாக்கள் இதிலே ஒற்றை கருத்தில் இருக்கிறார்கள். தங்கம் வெள்ளியுடைய இடத்தில்தான் என்ன இருக்கிறது? நாம் பயன்படுத்தக்கூடிய இந்த காசு, இந்த பணம் இருக்கிறது, இந்த கரன்சி என்பது இருக்கிறது. அது எந்த நாட்டு கரன்சியாக இருந்தாலும் சரி. அல்லாஹ்வின் அடியார்களை பாரக்கல்லாஹு ஃபீக்கும், எப்படி தங்கத்தையும் வெள்ளியும் கரன்சியோடு பணத்தோடு ஒப்பிட்டோம்? அல்லாஹ்வின் அடியார்களை பாரக்கல்லாஹு ஃபீக்கும், தங்கம் வெள்ளியை போன்றுதான் இன்று நாம் எடுத்திருக்கக்கூடிய ஒரு பொருள் தான் தங்கம் வெள்ளிக்கு பதிலாக இந்த கரன்சி, இந்த நோட்டு, இந்த ரூபாய் நோட்டுகள். ஏனெனில் மூன்றத்துக்கும் தங்கம் வெள்ளி ரூபாய் நோட்டு, இது மூணத்திற்கும் இல்லை ஒரு ஒற்றுமை என்னவென்றால், அந்த ஒற்றுமை வரி என்னவென்றால் மதிப்பு. இதற்கு தங்கத்திற்கு மதிப்பு இருக்கிறது, அதே போலத்தான் வெள்ளிக்கு மதிப்பு இருக்கிறது, அதே போலத்தான் எதற்கு மதிப்பு இருக்கிறது? ரூபாய் நோட்டிற்கு மதிப்பு இருக்கிறது. யாரும் சொல்ல முடியாது அது தங்கம், அது அடிப்படையிலே அதற்கு மதிப்புள்ள ஒரு பொருள். இது வெள்ளி, இதற்கும் மதிப்புள்ள ஒரு பொருள். இதை எவ்வாறு பணத்தோடு சேர்த்தோம்? நாம் இப்போது ஒரு கேள்வி கேட்கிறோம் அல்லாஹ்வின் அடியார்களே, அப்படி அந்த பணத்திற்கு நாம் அது வெறும் தாள் என்று ஒருவர் சொல்கிறார். எடுத்துக்காட்டாக ஒருவர் சொல்கிறார், அது வெறும் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய இந்த பணம் என்பது வெறும் தாள், அந்த தாளிலே ஏதோ ஒரு எழுத்து கிறுக்கப்பட்டுள்ளது, 500 1000. அப்படி என்றால் அந்த தாளை நம்மால் கிழிக்க முடியுமா? நாம் கிழிக்க தயாராக இருப்போமா? அந்த பணத்தை, அந்த காசோலைகளை நம்மால் கிழிக்க முடியுமா? அல்லாஹ்வின் அடியார்களே, கிழிக்க முடியாது. ஏனெனில் ஏன் கிழிக்க முடியாது? அவ்வாறு நாம் கிழித்தால் நம்ம என்னென்னு சொல்வார்கள்? பைத்தியக்காரர் என்று சொல்வார்கள். ஏன்? இது மதிப்புமிக்க ஒரு பொருள். ஏனெனில் இந்த மதிப்புமிக்க பொருளை நாம் என்ன செய்ய முடியாது? அதை அனாவசியம் செய்ய முடியாது.
அது மட்டுமல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, எல்லோரும் அறிந்திருக்கிறோம், ஒவ்வொரு நாட்டிலும் பொருளாதார விஷயத்தை படித்தவர்களால் அறிய முடியும். ஒவ்வொரு நாட்டிலும் அந்த நாட்டுடைய அந்த மதிப்பு, அந்த நாட்டிலே அச்சிடப்படக்கூடிய அந்த பண காசோலைகள் அனைத்துமே ஒரு நாட்டின் தங்கம் வெள்ளி அவர்கள் எவ்வளவு சேமிப்பிலே வைத்திருக்கிறார்கள் என்ற அந்த அடிப்படையில் தான் பணமே காசோலைகள் அச்சிடப்படுகிறது. அப்படி இல்லை என்றால் அவரவர் விருப்பத்திற்கேற்ப மாதிரி ஒவ்வொரு நாடும் காசோலையை அச்சடித்துக் கொள்ளலாமே, இந்த வறுமைன்றது இல்லாமல் இருக்கலாமே. அப்படி அல்ல. ஏனெனில் ஒவ்வொரு நாடும் அவர்களிடம் இருக்கக்கூடிய தங்கம் வெள்ளி சேமிப்பை கொண்டுதான் இந்த காசோலை அச்சடிக்கப்படுகிறது. அதனால் அல்லாஹ்வின் அடியார்களே, தங்கம் வெள்ளியுடைய இடத்தில்தான் காசும் பணமும் இருக்கிறது. அப்படி என்றால் என்ன? பணம் என்றால் ஒன்று தங்கம் அல்லது வெள்ளியாகத்தான் அதை பார்க்கிறார்கள். இன்று இதற்கு முன்னால் யோசித்து பாருங்கள், தீனார் திர்ஹம். இந்த பணம் வருவதற்கு முன்னால் என்ன இருந்தது? தீனாரும் திர்ஹமும் தான் இருந்தது. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். தீனார் திர்ஹம் என்றால் என்ன? தங்க காசுகள், வெள்ளி காசுகள். இன்று மூன்றாவதாக நம்மிடம் பணம் இருக்கிறது. அதனால் அல்லாஹ்வின் அடியார்களே, தங்கமும் வெள்ளியும் மாற்றிக்கொள்வது என்றால் பணமும் தங்கமும் மாற்றிக்கொள்வது, தங்கமும் வெள்ளியும் மாற்றிக்கொள்வது என்றால் பணமும் வெள்ளியையும் மாற்றிக்கொள்வது, எல்லாம் ஒன்றுதான். இந்த தங்கம் வெள்ளியோடு பணத்தையும் நாம் மூன்றாவதாக சேர்த்து கொள்ள வேண்டும். ஏனெனில் மூன்றத்திற்கும் ஒரே ஒற்றுமை தான். அது என்ன ஒற்றுமை? மதிப்பு. அப்படி என்றால் அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த ஹதீஸின் படி பார்த்தோம் என்றால், மார்க் அடிப்படையின்படி பார்த்தோம் என்றால், பணத்தை கொண்டு தங்கத்தை வாங்கினால் உடனுக்குடன் வாங்கி கொள்ள வேண்டும். இதுதான் மைய கருத்து. பணத்தை கொண்டு தங்கத்தை வாங்கினாலோ, அல்லது பணத்தை கொண்டு வெள்ளியை வாங்கினாலோ, அல்லது தங்கத்தை கொண்டு பணத்தை வாங்கினாலோ, அல்லது வெள்ளியை கொண்டு பணத்தை வாங்கினாலோ, ஏன்னா மூன்றும் ஒன்றுதான், மூன்றும் ஒரே ஒரு விஷயம்தான், மதிப்பு இருக்கிறது அதுக்கு, அவ்வளவுதான். அது தங்கமாக இருந்தாலும் சரி, வெள்ளியாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி. ஏனெனில் மக்கள் இதை கொண்டுதான் பண்டை மாற்றங்கள் செய்கிறார்கள், பொருள்களை மாற்றிக்கொள்கிறார்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, இது ஹராம். ஏன் தங்க நகை சேமிப்பு திட்டம் என்ற பெயரில் மக்களை அழைத்து அவர்களிடம் உடனுக்குடன் அதை கொடுக்காமல் இருப்பது ஹராம். அதை கொடுக்காமல் இருந்தால் ரிபன் நசீஅ. இதிலிருந்தே தெரிகிறது, எந்த தங்க நகை சேமிப்பு திட்டமாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வின் அடியார்களே, கடைக்காரரிடம் உங்களுடைய பணம் உங்களுடைய பாக்கெட்டிலிருந்து, அதாவது உங்களுடைய இந்த ஜோபு என்று சொல்லுவோம் தமிழில், அல்லாஹ் அறிந்திருக்கிறான், இதிலிருந்து உங்களுடைய பணம் வெளியேறிவிட்டது என்றால் உடனடியாக அந்த பணத்திற்கு பகரமான வெள்ளியோ தங்கத்தையோ நீங்கள் உள்ளே செலுத்த வேண்டும். உடனடியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி பெறவில்லை என்றால் அது ஹராம். அதுதான் ரிபன் நசிஆ. இதுவே போதுமானது. இதற்கு அடுத்தது நீங்கள் போக தேவையில்லை. அவர் வட்டி தரமாட்டார், வட்டி கிடையாது, வட்டி இல்லாத சிறு சேமிப்பு திட்டம், அந்த திட்டம், இந்த திட்டம், கூடுதல் கிடையாது, குறைச்சல் கிடையாது, சேதாரம் இல்லை, செய்கூலி இல்லை, விஏ கிடையாது, மேக்கிங் சார்ஜஸ் கிடையாது. இதையெல்லாம் அடுத்து அது ஒரு கடைக்காரர் தருகிறார், தராமல் போகிறார், அதை பற்றி இங்கே பேச வேண்டியதில்லை. அல்லாஹ்வின் அடியார்களே, இங்கேயே அடிபட்டு விட்டது அனைத்தும். உடனுக்குடன் செய்தே ஆக வேண்டும்.
அப்படி என்றால் என்னதான் தீர்வு? என்னதான் தீர்வு என்றால் அல்லாஹ்விடம் தவக்குல் வைத்து பாரக்கல்லாஹு ஃபீக்கும் பணத்தை சிறு சேமிப்பாக சேர்த்து வையுங்கள். சேர்த்து வைத்து உங்களுக்கு என்ன தங்க வேண்டுமோ என்ன நகை வேண்டுமோ அதை வாங்கிக் கொள்ளுங்கள். அல்லது அதை எவ்வாறு எப்படி அழகிய முறையில் சேர்க்க முடியுமோ அந்த சேர்க்கக்கூடிய அந்த சேமிப்புடைய அந்த திறனை வளர்த்து கொள்ளுங்கள். வேறு எங்கேயாவது நம்பிக்கையான ஒருவரிடமோ தாயிடமோ அல்லது சகோதரரிடமோ அல்லது வேறு யாரிடமாவது நம்பிக்கை உள்ள ஒரு மனிதரிடம் அதை கொடுத்து அதை சேர்த்து வையுங்கள். அப்படித்தான் மார்க்கம் சொல்கிறதே தவிர இவ்வாறு தங்க நகைக்காரரிடம் கொடுத்து அதை தவணை முறையில் வாங்கிக் கொள்வதற்கு பின்னால் இப்போது காசை கொடுத்து பின்னால் வாங்குவதற்கு அனுமதி இல்லை அந்த தங்கத்தை, அது வெள்ளியாக இருந்தாலும் சரி தங்கமாக இருந்தாலும் சரி. அதனால் அல்லாஹ் நடிகார்களே பாரக்கல்லாஹு ஃபீக்கும், தாமதிப்பது கூடாது. பணத்தையும் தங்கத்தையும் மாற்றிக்கொள்ளும் பொழுதோ பணத்தையும் வெள்ளியையும் மாற்றிக்கொள்ளும் பொழுதோ தாமதிப்பது அறவே கூடாது, உடனுக்குடன் நடந்தாக வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை நேர்வழியில் செலுத்துவானாக. இந்த விஷயம் மிக முக்கியமான விஷயம். அல்லாஹ் நம்மை நேர்வழியில் செலுத்துவானாக. இதற்கு பெயர் தான் ரிபன் நசியா. இதுதான் தாமதிப்பிலே வரக்கூடிய வட்டி. வட்டி என்பது வெறும் கூடுதல் குறைத்தல் மட்டுமல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, பண்டம் மாற்றும் பொழுது உடனடியாக அது தாமதிக்காமலும் இருக்க வேண்டும். ரிபா சம்பந்தப்பட்ட பொருள்களில், வட்டி சம்பந்தப்பட்ட பொருள்களில் அல்லாஹ் நமக்கு இன்னும் இதை பற்றியான நேரிய விளக்கத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. உடனடியாக இப்படிப்பட்ட இந்த தங்க நகை சேமிப்பு திட்டங்கள், இப்படிப்பட்ட விஷயங்கள், ஹராமான விஷயங்கள் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. வாக்கூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹி லி வலக்கும். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
أنا أقول بيننا وبينكم السلف، بيننا وبينكم الكتب. كان أحمد يقول أهل البدع بيننا وبينكم الجنائز.